ம், சொல்லுங்கள். காலையிலேருந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
காலையிலேருந்து நீரை வந்து மருந்தாக இருந்துறேன்.
நீரை மருந்தாக இருந்துடுறீங்க.
ஒரு 10 மணிக்கு ஒரு 2 பேரிச்சை பழமும், நிலக்கடலை இல்லை பர்பி, அது பர்பி சாப்பிட்றேன்.
சரி. ம். பருப்பு ரைட். சரி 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 சரி. ஆ ஆ ஆ சரி.
அதுவும் பேரிச்சை பழமும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அந்த உலர் திராட்சை, அது உலர் திராட்சை, பேரிச்சை பழம் இதெல்லாம் சாப்பிட்டு சும்மா காரத்துக்கு சும்மா 2 முறுக்கு அவ்வளோதான்.
ரைட். ஆ சரி சரி. ம். முறுக்கு வச்சு சாப்பிட்றேன். கரெக்டு கரெக்டு தான். உண்டி சுருகின் உண்டி சுருகின் உபாயம் பலவில்லை.
இதுதான்
சித்தர் கொள்கைக்கு வந்துட்டீங்க.
அதுதான் காலையில்.
ம்
மதியம் ஒரு 2 மணி இல்லை 1:30 மணிக்கு திருப்பியும் அதே தான், 2 பேரிச்சை பழம், 2 பர்பி, அவ்வளோதான்.
ம். சரி சரி. ஆ அப்போ ஊனை சுருக்கி உள்ளொழிக்கான் வந்துட்டீங்க. சித்தர் கொள்கை சித்தர் ஆயாச்சு.
வந்துட்டேன். அந்த இது வந்துட்டேன்.
ஆ சரி. ஆ
கடுமையான உழைப்பு தான் இது.
ஆ கடுமையான உழைப்புலையும் இவ்வளோ லோயஸ்ட் கடவுளே வேலை செய்யுது.
வேலை.
அப்படின்னா உடம்பு கடுமையான உழைப்புக்கும் இந்த சாதாரண லேசான உணவை எடுத்துக்கொண்டு வேலை செய்து நீங்கள் உறுதிப்படுத்துறீங்க. பிளம்பர் வேலையும் செய்கிறீங்க, கடுமையான வேலையும் செய்கிறீங்க.
ஆமாம், கடுமையான வேலை.
அருமை அருமை. சென்னையில் இருக்கிறீங்க, சென்னையில் இருக்கிறீங்க.
சென்னையிலே இருக்கேன் நான்.
சரி, வில்லிவாக்கத்தில் இருக்கிறீங்க. ரைட்டு, நன்றி நன்றி.
வில்லிவாக்கத்தில் இருக்கேன். அப்போ போயிட்டு வர்றது 25 kilometre, 50 kilometre up and down பயணம்.
50 kilometre பயணத்தில் இருக்கிறீங்க. இந்த வண்டியில் போகிறீங்க. 50 கிலோமீட்டரில், இந்த 50 கிலோமீட்டரில் இந்த வண்டியில் போகிறார். 50 கிலோமீட்டரில் இந்த வண்டியில் தான், இந்த 50 இந்த வண்டியில் என்ன பண்ணுறாருன்னா பிளம்பர் வேலையை பார்த்துட்டு அமெரிக்கன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் வந்து அவர் பார்த்துட்டு இருக்கார். அப்போ பேரிச்சம்பழத்தை என்ன சொன்ன பாரு, பேரிச்சம்பழத்தையும் வேர்க்கடலையும் சாப்பிட்டு எந்த கடுமையான வேலையும் செய்ய முடியும்னு நான் வகுப்பில் சொல்லியிருக்கேன். அதை பின்பற்றாரு. இப்போ உடம்பு பார்த்தீங்கன்னா 63 கிலோலேருந்து இப்போ 65லேருந்து எவ்வளோக்கு வந்துருக்கு?
65லேருந்து 56 கிலோ வந்து 9 கிலோ கம்மியாயிருக்கு.
56 கிலோ வந்துருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 கிலோ குறைஞ்சிருக்கு 85 நாளில். சரியா?
85 நாள்.
இது படிப்படியாக போனால் இது குறைய நின்று போயிடும். குறைய நின்றுட்டாவே நீங்கள் சாதாரண நாளில் வந்து ஒரு நாள் 2 நாள் விடுமுறை கிடைக்கிறப்போ நீங்கள் அந்த 2 நாள் மட்டும் நீரே மருந்தாக அறுத்து முயற்சி பண்ணுங்கள். மற்ற சாதாரண 5 நாள் வேலையில் வந்து நீங்கள் பேரிச்சம்பழத்தையும் வேர்களையும் சாப்பிட்டு சாதாரண வேலை செய்யலாம். எப்போ ஓய்வு கிடைக்குதோ அப்போ அதையும் சுத்தப்படுத்தலாம். வாரத்தில் ஒரு நாள் ஓய்வு கிடைக்குதா அன்றைக்கி முழு முழு நீரிலிருந்து பார்க்கணும்.
சரி,
நீரிலிருந்து பார்த்துட்டு அப்புறம் காலையிலையோ அல்லது அந்த ஒரு கீரை சாப்பிட்டு அந்த உள்ளக்கிற வெளியே விஷத்தை வெளியே எடுத்துடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கு போகிறப்ப பேரிச்சம்பழத்தையும் வேர்களையும் சாப்பிட்டு போனீங்கன்னா ஒன்றும் பண்ண.
அதான் ஈவினிங் வந்து எப்பயுமே சாயங்காலம் ஒரு வேளை சாப்பாடு சப்பாத்தி, இல்லைன்னா கோதுமை தோசை, இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி ரவா உப்புமா, நீங்கள் சொல்கிற மாதிரி ரவா உப்புமா, வெஜிடபிள் கொஞ்சமாக காய்கறி, கீரை, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சாப்பிட்டு சுத்தப்படுத்துறீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்த 3 வேளையும் பேரிச்சம்பழம் 3 வேளையும், அது காலையோ மத்தியானம் சாயங்காலம் அது எப்படிலாம் கணக்கே கிடையாது. ஒரு காலையில் 8 மணிக்கு ஒரு 4-5 பேரிச்சம்பழம் சிறு வேர்க்கடலை, 10 மணிக்கு 4-5 பேரிச்சம்பழம் சிறு வேர்க்கடலை, மறுபடியும் ஒரு 2 மணி 3 மணிக்கு சிறிது வேர்க்கடலை பேரிச்சம்பழம், சாயங்காலம் என்ன பண்ணுறீங்கன்னா மறுபடியும் ஒரு 4-5 பேரிச்சம்பழம் வேர்க்கடலை இப்படியே போட்டுவாங்க. மறுபடியும் மற்ற எதுவும் பண்ணாதீங்க.
ஓகே,
இது மலச்சிக்கல் வர மாதிரி இருந்தால் தற்காலிகமாக இனிமே கொடுத்து சுத்தப்படுத்துங்க.
சரி.
சரியா? நன்றி. வச்சுக்கலாம், அவ்வளோதானே? நாங்களும் கிளம்புறோம்.